ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப பரபரப்பாக இருக்குது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் இப்படி பரபரப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கி வந்து நம்ம விஜய்Sir இங்கே வர்றேன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்தாங்கன்னா செம்மையாக இருக்கும். கோயம்புத்தூர் மக்கள் அத்தனை பேரும் அவரை அன்போடு வரவேற்கிறோம். அன்பு மட்டும், அன்பு, பாசம், பணிவு. அவர் எப்படி இந்த ஆட்சி அரசியலில் நிலைச்சு வந்து இதில் வந்து வின் பண்ணணும். இவர் வின் பண்ணி இந்த இளைய தலைமுறை நம்ம நாட்டுக்காக ஒர்க் பண்ணணுன்னு நானெல்லாம் ஆசைப்பட்றேன். நான் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மக்களும் நிறைய பேர்கிட்ட நான் பேசின வரையில் எல்லாருமே விஜய்Sir வரணும், விஜய்Sir வரணும், விஜய்Sir வரணும்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு விஜய்Sir இந்த ஆட்சிக்கு வர்றதில் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு 100க்கு 200% ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் இப்போ வந்து கிளம்பிட்டேன். வீட்டில் இருக்கவே பிடிக்கல எனக்கு. நான் இப்போ கிளம்பிட்டேன். விஜய்Sir வந்து ஏர்போர்ட் வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்க்க முடியாது, ஏதோ ஓரத்தில் நின்று அந்த அவர் போகிற காற்றவாவது நம்ம அப்படியே சுவாசிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனாடி நான் போய் பார்க்கலான்ட்டு போகிறேன். உங்களுக்கு யார் யாருக்கு விஜய்Sir இங்கே வர்றது தெரியாதோ எல்லோரும் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மெல்லாம் போய் ஒரு எட்டு சும்மா வச்சு பார்த்துக்கலாம். நம்மளுக்கு அந்த வரப்பிரசாதம் கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு கிடைக்காது, மற்றவங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா எனக்கு தெரியல. ஆனால் கிடைச்ச வாய்ப்பு நம்ம கோயம்புத்தூர் வர்றாங்கன்னா ஒரு எட்டு நம்ம போய் பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அதனாடி நான் இன்றைக்கி போகலான்னு பிளான் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் மாமா கிட்ட, மாமா மாமா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டாச்சு. அவர் ஓகே சொல்லியாச்சு. நான் கிளம்பிட்டுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கு பார்க்கணுன்னு தோணுதோ எல்லாம் வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் சொல்கிறது ஒன்று தான், யார் யார் அரசியலில் இருக்கிறீங்களோ எல்லோரும் இருங்க. யாருமே யாரையும் இருக்க வேணான்னு சொல்ல, ஆனால் யாரையும் யாரும் தாக்கி பேச வேண்டாம் ப்ளீஸ் சார். யாராக இருந்தாலுமே சரி, பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க, எல்லோரும் இருங்க. ஆனால் யாருக்கு மக்களால் மக்களுக்காகவே தேர்வு செய்யக்கூடிய ஆட்சி மக்களாட்சி. மக்களாட்சின்றது வந்து நம்மளே தேர்வு செஞ்சு இந்த 5 வருஷத்துக்கு யார் இருக்கணுமோன்றது மக்கள் தானே இது பிரதிக்கிறாங்க. அதனாலே மக்கள் பிரதிக்கிறதுக்கு நம்ம யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது. யார் யாருக்கு அந்த கொடுப்பனை இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு 2026இல் விஜய்Sir வரணுன்றது 100க்கு 200% ரொம்ப இஷ்டம். என்னைய மாதிரி எத்தனை பேர் இஷ்டப்படுறீங்கன்றதை வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். எனக்கு பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா அதெல்லாம் தெரியாது, ஆனால் அந்த சைடு போய் எட்டி நின்றுட்டு வருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யார் யாருக்கு விஜய் சாரோட கட்சியில் சேர விருப்பமோ சேர்ந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் அதே கட்சி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see you.